ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் Nagasowmiya. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி சாதம் நெய் வச்சு செஞ்சுருக்கோம். இது அருமையாகவும் சூப்பராகவும் இருக்கும். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். வாங்க இதை செய்வதற்கு வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி சாதம் செய்ய போகிறோம். 6 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். 2 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். மிளகாக்கா ஒரு 6 8 மிளகாக்கா எடுத்து வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கோம். பட்டை கிராம்பு பூ எடுத்து வச்சுருக்கோம்.
இன்றைக்கி நம்ம வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சாச்சு, குக்கர் எடுத்து வச்சாச்சு. இப்போ நல்லெண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். 3 கரண்டி, சின்ன கரண்டியால் தான் ஊற்றுறேன். எடுத்து வச்சாச்சு. எண்ணெய் காயிட்டும். பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. இப்போ பூவு, பட்டை, கிராம்பு எல்லாம் வந்து நம்ம போடுறோம். பெருஞ்சம்புளம் வந்து போடுறோம். கிராம்பு பட்டை எல்லாம் போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் பொரியல் மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பட்டை கிராம்பு வந்து பொரியுது. இப்போ இந்த இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த விழுதை இதில் போடணும். இஞ்சி பூண்டு போட்டாச்சு. இப்படி லேசாக கிண்டிக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு இஞ்சி வந்து கொஞ்சம் நல்லா வணக்கிடுச்சு. இப்போ என்ன செய்யணும், பச்சை மிளகாய் போடணும். பச்சை மிளகாய் ஒரு கிண்டி கிண்டிக்கணும். அப்புறம் வெங்காயத்தை போடணும். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்து வணங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் வணங்கிடுச்சு. இப்போ என்ன செய்யணும், தக்காளி போடணும். இப்போ தக்காளி என்ன செய்யணும், நல்லா கிண்டிக்கணும். கிண்டிட்டு கொஞ்சம் நல்லா நல்லா இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடுறோம். தேவையான கல் உப்பு போடுறோம். இப்போ நல்லா கிண்டிக்கணும். இதை கொஞ்சம் நேரம் நல்லா வேக விடணும். இதை கொஞ்சம் நேரம் வேக. இதால் பார்த்தீங்கன்னா 3 டம்ளர் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 1க்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். நல்லா அரிசியை களைஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா வெந்து போச்சான்னு பார்க்கணும். இப்போ நல்லா கிண்டிக்கணும். நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி வந்து அரிசி போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியை நல்லா களைஞ்சி எடுத்து வச்சுருக்கோம். இதால் 3 டம்ளர் அரிசி எடுத்து வச்சுருக்கோம். இதால் 1க்கு 2 தண்ணி வச்சு இப்போ நல்லா களைஞ்சிட்டு எடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி இதில் போடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கிறோம். கொஞ்சோண்டு காரத்துக்காக தனி மிளகாத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கிறோம். காரத்துக்காக கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிண்டிக்கணும். இப்போ நல்லா கொஞ்சம் கிண்டிக்கணும். கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். அப்புறமேட்டுக்கு தான் குக்கர் வச்சு. இப்போ லேசாக வந்து முட்டை கொதி வருது. இப்போ தயிர் வந்து ஒரு பாக்கெட் நம்ம வந்து போட்டுக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் கொதி வந்துருச்சு. இந்த மாதிரி குக்கரை போடணும். குக்கரை போட்டு விசில் வைக்கணும். பார்த்தீங்கன்னா விசில் வச்சுருக்கோம். ஒரு விசில் வந்துச்சு. நான் விசிலை தூக்கி விட்டோம். இப்போ வந்து சாதத்தை வந்து நம்ம எடுக்கிறோம். இந்த தக்காளி சாதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. Nagasowmiya சேனலை தொடர்ந்து பாருங்கள். Okay, bye bye.